கணேர் கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே நான்கு பெயர் செந்தமர் செல்வன் எம் எஸ் ஜெனரல் சர்ஜன் செகிண்டியா வயது இருபத்தேழு கொங்கு வெள்ளாள கவுண்டர் கண்ணன் குலம் ராகு கேது ஜாதகம் விருச்சிகம் ராசி கேட்டை நட்சத்திரம் தொழில் விவரம் மருத்துவர் பிஜி ரெசிடென்ட் பணியிடம் மகாராஷ்டிரா மாத வருமானம் எண்பதாயிரம் சொத்து விபரம் பங்களா வீடு தோட்டம் ஒன்பது ஏக்கர் மற்றும் பிளாட் எதிர்பார்ப்பு எம்பிபிஎஸ் பிஜி ஸ்டடிங் மேலும் விவரங்களுக்கு YouTube டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கோம்பு மேட்ரிமினிய டாட் காம் வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு இல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி